ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மணத்தக்காளி கீரை. சிலர் வந்து இதை வந்து சுக்குட்டி கீரை, மிளகு தக்காளி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை வந்து வாங்கி நல்லா இலையை மட்டும் ஆஞ்சி நல்லா அலசிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்ல பிஞ்சு கீரையாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். காரத்துக்கு இந்த மிளகா மட்டும்தாங்க. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயமும் அரை ஸ்பூன் ஜீரகமும் அதில் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் அதில் வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்குனதும் இந்த அளவுக்கு வதங்கணுங்க. நல்லா வதங்கினாதான் வெங்காயம் நல்லா டேஸ்டாக இருக்கும் குழம்பு. இப்போ கீரையை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். அதில் கீரை நிறையா இருக்கிற மாதிரி தாங்க தெரியும். ஆனால் வதக்கி விட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சமாக ஆயிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு மூடி வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம். இதில் வந்து நம்ம என்ன சேர்க்கணும்னா, அரிசியை வந்து ஒரு டைம் சாப்பாட்டு அரிசியை சாதம் வைக்க போகிறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு டைம் அலசி தண்ணியை வந்து ஊற்றிடுங்க. ரெண்டாவது டைம் ரெண்டாவது டைம் வந்து தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியை கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க, அந்த தண்ணியை இப்போ இந்த கீரையில சேர்த்து கொஞ்ச நாளைக்கு கொதிக்க விடுங்க. இந்த தண்ணியெல்லாம் சேர்க்கறதால தாங்க வயிறு புண்ணுக்கு ரொம்ப நல்லது. இது வெந்துடுச்சான்னு பார்க்கலாங்க. நல்லா வெந்துருச்சு. நான் பருப்பு ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்தேன். ஆனால் நல்லா வேக வச்சுக்கலாம் பருப்பை. நான் வந்து கொஞ்சம் அரை வேக்காடாக தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, அதில் ஊற்றி கொஞ்ச நாளைக்கு கொதிக்க விட்டா நார்மல் ஆகிடும்னு அதில் ஊற்றி மூடி வச்சுட்டாங்க. இப்போ தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் எப்போவுமே இந்த மாதிரி வெட்டி ஃப்ரீசரில் வச்சுருவேங்க. அதில் வந்து சோம்புத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? கீரை நல்லா வெந்துருச்சு. பருப்பும் ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு அரைச்ச தேங்காய் சோம்பை இதில் ஊற்றிடலாங்க. சிலர் வந்து பால் எடுத்து ஊற்றுவாங்க, தேங்காய் பால் எடுத்து. நம்ம வந்து தேங்காய் சோம்பை அரைச்சி ஊற்றி தான் எனக்கு பழக்கம். அதனால நான் தேங்காய் சோம்பை அரைச்சி ஊற்றியாச்சு. இது வந்து கெட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் தண்ணியாக ரசமாக இருந்தால் தாங்க சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வயிறு புண்ணுக்கு அவ்வளோ நல்லதுங்க. அல்சர் இருந்தால் ஒரு நாலஞ்சு நாள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா அல்சர்லாம் சரியாயிடுங்க. அதுக்கு வந்து கத்திரிக்காய் ஃப்ரை தாங்க செஞ்சுருக்கேன். சாதத்தை வச்சு சுட சுட சாதத்தை வச்சு இந்த தண்ணி சாறு, மணத்தக்காளி தண்ணி சாறை ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அன்னைக்கு ஃபுல்லாக வயிறே குளு குளுன்னு இருக்குங்க. வயிறு புண், அதாவது அல்சர் இருக்கவங்க இந்த கீரையை ஒரு நாலஞ்சு நாள் தொடர்ந்து இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வயிறு புண்ணெல்லாம் ஆறிடுங்க. இது ரொம்ப குளிர்ச்சியான ஒரு கீரைங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.